அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி கோடியில் வருமானம் பார்க்கக்கூடிய ஒரு ஜாதகத்தை பற்றி நம்ம வந்து பார்க்கலாம். இந்த ஜாதகத்தில் அவயோக கிரகங்களெல்லாம் ரொம்ப வலுப்பட்டு இருக்குது. லக்கண யோக கிரகங்கள் எல்லாம் வந்து மறைஞ்சி ரொம்ப பலவீனமாக இருக்குது. அப்படி இருந்து இவங்க எப்படி வந்து கோடிகளில் வருமானம் பார்த்துக்கிட்டு இருக்காங்க, இவங்க வந்து என்ன துறையில் கோடிகளில் சம்பாதிக்கிறாங்க அப்படிங்கிறத பற்றி விரிவாக பார்க்கலாம் வாங்க. இந்த ஜாதகம் வந்து பார்த்திங்கன்னா துலாம் லக்கணத்தில் இவங்க வந்து பிறந்திருக்காங்க. தனுஷ் ராசி மூலம் 4ஆம் பாதத்தில் பிறந்திருக்காங்க. லக்கணத்திலே துலாம் லக்கணத்திலே பார்த்தீங்கன்னா குருவும் செவ்வாயும் சேர்ந்து குருமங்கள யோகத்தில் இருக்குது. இந்த ஜாதகத்தில் எந்த லக்கணத்துலையுமே வந்து சுபகிரகமான குரு வந்து இருக்கலாம். அது அவயோக கிரகமாக இருந்ததுன்னா, அந்த லக்கணத்துக்கு அவயோக கிரகமாக இருந்ததுன்னா அந்த திசை வரக்கூடாது. அப்படி வந்ததுன்னா அந்த ஆதிபத்திய கெடுதல்களை வந்து உங்களுக்கு செஞ்சுட்டு போயிடும். குறிப்பாக பார்த்தீங்கன்னா இப்போ வந்து மீன லக்கணமாகவோ தனுஷ் லக்கணமாகவோ இருந்தால் லக்கணத்தில் குரு இருக்கிறது ஒரு நல்ல நல்ல அமைப்பு தான். அதே ரிஷப லக்கணம் துலாம் லக்கணத்துக்கு பார்த்தீங்கன்னா லக்கணத்தில் குரு இருக்கலாம். ஆனால் அது வந்து திசை வந்ததுன்னா 6ஆம் அதிபதி போலையோ 8ஆம் அதிபதி போலையோ செயல்பட்டு அந்த காலகட்டத்தில் நஷ்டத்தையோ ஏமாற்றத்தையோ கொடுப்பாரு. ஆனால் திசை வராமல் அந்த இயற்கை சுபகிரகங்கள் லக்கணத்தில் இருக்கலாம். ஆதிபத்திய நன்மைகள்ங்கிறது கண்டிப்பாக இருக்கும். இந்த ஜாதகத்துலேயும் செவ்வாயும் குருவும் சேர்ந்து குருமங்கள யோகத்தில் லக்கணத்தில் இருக்கிறாங்க. ஆனால் இதில் லக்கண யோகர்கள்னு சொல்லக்கூடிய 9ஆம் அதிபதி புதன் வந்து பார்த்திங்கன்னா 12ல் மறைஞ்சி ஆட்சி உச்சமாக இருக்கிறாரு. லக்கண யோகர்கள்னு சொல்லக்கூடிய 5ஆம் அதிபதியும் 12ல் போய் மறைஞ்சிருக்கிறாரு. லக்கண யோகர் 9ஆம் அதிபதி 5ஆம் அதிபதியும் 12ல் போய் மறைஞ்சிருக்கிறாங்க. ஆனால் லக்கண அவயோகர்கள் சொல்லக்கூடிய குரு செவ்வாய் சூரியன் வந்து 11ல் ஆட்சி ஆகிட்டார். லக்கண அவயோகர் எல்லாம் வலுப்பட்டுருக்கிறாங்க. லக்கண யோகர்கள்லாம் மறைஞ்சிட்டாங்க. அப்படி இருந்தும் இப்போ வந்து இந்த ஜாதகத்தில் செவ்வாய் மகாதசை தான் நடந்தது. இவர் வந்து பார்த்திங்கன்னா எடுத்தோடனே சொல்லிட்டு இருந்த ஜாதகத்தை பார்த்தோன்னே செவ்வாய் வந்து சுக்கிரனோட வீட்டில் இருக்கிறாரு, குருவோடு சேர்ந்து இருக்கிறாரு. இதில் வந்து அதிக சுபர்கள் தொடர்புபட்ட கிரகம் வந்து பார்த்திங்கன்னா செவ்வாய் தான். அதனால் நீங்கள் வந்து செவ்வாய் சம்மந்தப்பட்ட பூமி, ரியல் எஸ்டேட், கட்டடம், வாடகை சம்மந்தமான வருமானம் பார்த்துக்கிட்டு இருக்கீங்க சார் அப்படின்னு சொல்லி நான் வந்து பலன் சொன்னேன். ஆமாம் சார், நான் வந்து ரியல் எஸ்டேட் தான் பண்ணிக்கிட்டு இருக்கிறேன், அதில் தான் எங்களுக்கு வந்து வருமானங்கிறது வந்துக்கிட்டு இருக்குது சார் அப்படின்னு அவர் சொன்னார். அதுவும் இல்லாமல் இந்த ஜாதகத்தில் இப்போ செவ்வாய் மகதசையே நடந்ததுனால உங்களுக்கு நீங்கள் எதிர்பார்த்த அளவுக்கு வளர்ச்சிங்கிறது இல்லை, உங்களுக்கு போதுமான தொகை அளவுகள் தான் வந்துக்கிட்டு இருக்குது, பெரிய வளர்ச்சிங்கிறது இல்லை, ஓரளவுக்கு மட்டுப்படுத்தப்பட்ட அமைப்பெல்லாம் சார் இருக்குது, உங்களோட வளர்ச்சிங்கிறது இருமையில் தான் ஆரம்பிக்க போகுது அப்படின்னு நான் வந்து சொன்னேன். அதுக்கு இல்லை சார், நான் வந்து எனக்கு வருமானம் வந்து இப்போயே வந்து இந்த செவ்வாய் திசையிலே நான் வந்து 1 கோடி ரூபாய் அளவுக்கு சம்பாத்தியம் வந்து பண்ணிட்டேன் சார், இந்த செவ்வாயை எனக்கு நல்லா தான் செஞ்சாங்க அப்படின்னு வந்து இந்த ஜாதகர் சொன்னார். இந்த ஜாதகத்தில் நிறையா வந்து பல கோடி ரூபா சம்பாதிக்கிற அளவுக்கு யோகம் இருக்குது. இதில் இந்த ஜாதகத்துக்கு செவ்வாய் வந்து அவயோகர் தான், 2க்கு 7க்கு அதிபதி தான். அவர் 6ஆம் அதிபதி குருவோடு சேர்ந்து தான் தசை நடத்தினார். இதுவே அவருக்கு வந்து ஒரு சுமாரான வருமானம் தான். இந்த 1 கோடி ரூபாயே அவருக்கு இந்த காலகட்டத்தில் ரொம்ப பெருசாக தெரியுது. ஆனால் இவர் பல கோடி ரூபா சம்பாதிக்கும் போது இது ஒரு பெரிய விஷயமா தெரியாது. இப்பொழுதைக்கு இது உங்களுக்கு போதுமான தொகையாகவும் பெரிய தொகையாகவும் இந்த ஜாதகருக்கு தெரியுது. இதை தான் நான் வந்து விளக்கி சொன்னேன். இது பல கோடி ரூபா சம்பாதிக்கக்கூடிய ஜாதகம் சார், இது வந்து இந்த உங்களோட ஜாதக தகுதிக்கு இது வந்து ரொம்பவே கம்மியானது தான், இது வந்து ஒரு உதிரி வருமானம் மாரி தான் சார் உங்களுக்கு அப்படிங்கிற பற்றி நான் விரிவாக சொன்னேன். அது எப்படின்னு பார்த்தீங்கன்னா அடுத்து வரப்போகிற திசை வந்து பார்த்தீங்கன்னா 9ஆம் இடத்துல இருக்கிற ராகு மகாதசை வரப்போகுது.
அந்த ராகு மிதுனத்தில் இருக்கிறாரு. வீடு கொடுத்த புதன் வந்து பார்த்திங்கன்னா 12ஆம் இடத்துல ஆட்சி உச்சமாயிட்டார். ராகுவுக்கு வீடு கொடுத்த கிரகம் ஆட்சி உச்சமானால் சாண பலத்தோடு இருந்தால் பிரமாண்டத்தை செய்யும். அதுலேயும் இதில் உங்களுக்கு மிதுன வீட்டிலே இருக்கிறாரு, புதனோட வீட்டிலே இருக்கிறாரு. அவர் ஆட்சி உச்சமாயிட்டார் 12ல். அதை குரு பார்க்குது. இது ஒரு மாபெரும் சுபாரான லக்கணத்தில் இருக்கிற குரு வந்து அதை வந்து 9ஆம் பார்வையை பார்க்குறாரு. தனுஷில் இருக்கிற வளர்புரை சந்திரனும் அதை வந்து ராகுவை பார்க்குறாரு. அந்த ராகு தசை தான் இப்போ வந்து வரப்போகுது. அது மிகப்பெரிய பிரமாண்டத்தை செய்யும். பெரிய சொத்து சொருக்கி கோடிகளில் வருமானம், பினாமி சொத்துக்கள், இது போன்ற மற்றவங்க பணத்தையெல்லாம் நிர்வாகம் பண்ணுற அளவுக்கு ஒரு பெரிய பிரமாண்டத்தை செய்ய போகுது இந்த ஜாதகத்துக்கு. அப்போ தான் தெரியும் இந்த இப்போ கிடைச்ச இந்த 1 கோடிங்கிறது அதுவும் இந்த ஒரு 5-6 வருஷத்தில் 1 கோடி ரூபா சம்பாதிச்சிருந்தது ஒரு பெரிய விஷயமா அந்த ஜாதகருக்கு தெரியாது. இது உயர்நிலைக்கு போகக்கூடிய அமைப்பில் தான் அந்த ஜாதகமே இருக்குது. இது எப்படின்னு பார்த்தீங்கன்னா 2ஆம் அதிபதி செவ்வாய் வந்து குருவோடு சேர்ந்துருக்கிறாரு. இங்கே தன யோகங்கிறது நல்லாவே வேலை செய்யும். அதுவும் இல்லாமல் 11ஆம் அதிபதி சூரியன் 11லேயே ஆட்சியாக இருக்கிறாரு. இது வந்து பார்த்திங்கன்னா ஓரளவுக்கு மகாதன யோகத்து நெருக்கமாக வந்துடும். நிறைய பொன் பொருளை இவங்க சம்பாதிக்கணுங்கிற அமைப்பு இருக்குது. எதன் மூலமாக சம்பாதிப்பாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா செவ்வாய் வலுப்பட்டிருக்கிறதுனால பூமியாலையும், சூரியன் வந்து அங்கே ஆட்சியை சனி 12ல் மறைஞ்சாலும் ஆட்சி உச்சமான புதனோடு சேர்ந்துருக்கிறதுனாலையும் அரசியல்லையும் ரியல் எஸ்டேட்லேயும் இவங்க வந்து சம்பாத்தியம் பண்ண போகிறாங்க. ராகு வந்து ஒரு பிரம்மாண்ட கிரகம். இதுவரையும் அரசியலுக்கு வந்து வெற்றி விழா கொண்டாடின எல்லாருமே பார்த்திங்கன்னா ராகு தசையும் சனி தசையாக தான் நடந்தது. குரு தசையை சுக்கிர தசையே நடந்து யாரும் அரசியலுக்கு வந்து வெற்றி பெறலை. அதுக்கு நம்ம முன்னாள் முதல்வர் எடப்பாடி ஐயா, முன்ன எம்ஜிஆர், ஜெயலலிதா, ஆமாம் ஸ்டாலின் ஐயா எல்லாரோட ஜாதகத்துலையும் பார்த்திங்கன்னா ராகு தசையும் சனி தசையும் தான் தொடர்ந்து நடந்து வந்து தான் அவங்க வந்து அரசியலில் பெரிய லெவலில் வந்தாங்க. ஸ்டாலின் ஐயாவுக்கு குரு தசை நடக்கும்போது அவங்க சாதாரணமாக இருந்தாங்க. ஒரு எம்எல்ஏவோ ஒரு அரசியல்லையோ அவங்க கிடையாது. சனி தசை ஆரம்பித்தோன்னு தான் அவங்க அரசியலில் வந்து பிரமாண்டமானாங்க. அதுமாரி ராகு திசையில் தான் வந்து எடப்பாடி ஐயாவெல்லாம் வந்து அந்த பதவிக்கு வந்தாங்க. இந்த மாதிரி இந்த ராகு தசை தான் பெரிய பிரமாண்டத்தையும் பெரிய சொத்தையும் சேர்த்து பெரிய ஒரு மாபெரும் ஒரு வெற்றி விழா கொண்டாடுற அமைப்பு கொடுக்கறது ராகு. அந்த ராகு வந்து சுபத்துவ தொடர்போடு ரொம்ப நல்ல நல்ல அமைப்பில் இருக்கிறதுனாலையும் இதில் லக்கணமும் வலுப்பட்டு லக்னாதிபதியும் ஸ்ட்ராங்காக இருக்கிறதுனால இது ஒரு உயர்நிலை அமைப்பு சொல்லலாம். அதாவது லக்கணமும் ராசி எந்த அளவுக்கு வலு இருக்கோ அந்த அளவுக்கு அந்த யோக பாக்கியங்களை வேலை செய்யும். இந்த ஜாதகத்தில் வந்து லக்னாதிபதி பலவீனமாக இருந்தாலோ லக்கணத்தில் குரு செவ்வாயெல்லாம் இல்லாமல் பலவீனப்பட்டிருந்தாலோ அவருக்கு வந்து சில ஆயிரங்கள் வருமானம் வரும். அதாவது இப்போ வந்து 10,000 ரூபா சம்பாரிச்சிட்டு இருக்காருன்னா அந்த தசை வரும்போது அவர் ஒரு 20,000 30,000 சம்பாதிப்பார். லக்கண வலுவுக்கு ஏற்ப தான் அவங்களோட யோக பாக்கியத்தோட வலுவுங்கிறது இருக்கும். இந்த ஜாதகத்தில் லக்கணாதிபதி ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கிறாரு. நல்ல உயர்நிலை சுபத்துவ அமைப்பில் இருக்கிறதுனால லக்கணத்தில் வந்து குருவும் செவ்வாயும் இருக்குது. ராஜ்ய கிரகங்கள் லக்கணத்தில் இருக்கும்போது லக்கணத்தை வலுப்பெற செய்யும், அதிகாரத்தை கொண்டு வரும் இந்த ஜாதகத்துக்கு. அந்த திசை நடக்கும்போது வேணால் அது ஆதிபத்திய கெடுதல்களை செய்யும். ஆனால் இப்போ வந்து உங்களுக்கு திசை வந்து ராகு திசை வரப்போகுது. லக்கணம் ஒளிரும் போது பார்த்திங்கன்னா அதிகாரம், போலீஸ் பாதுகாப்போட மந்திரி, அமைச்சர் இந்த மாதிரி அமைப்புகள் போடுறது, இது சம்பந்தமான வருமானமும் அரசியல் தொடர்பு, பெரிய ஆட்களோட தொடர்பு இதெல்லாம் கிடைக்கிறதுன அமைப்பு இந்த ஜாதகத்தில் ரொம்ப ஸ்ட்ராங்காகவே இருக்குது. இதுக்கு வந்து அவயோகராக இருந்தாலும் செவ்வாய் வலுப்படுறதுனால ரியல் எஸ்டேட் துறையில் இவங்க வந்து சம்பாத்தியம் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. மீண்டும் நான் ஒரு நல்ல தலைப்பில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.